ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் மறுவாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பிறந்த நாள்ல இருந்து ஏதோ ஒரு நோய் என்னை தாக்கிக்கிட்டே இருக்குது. ஒரு வயசில் ஆரம்பித்த பிரச்சனை, ஆஸ்பத்திரி மாத்திரை மருந்துன்னு எடுத்து எடுத்து இப்போ வாழ்ந்துருக்கிற இந்த வாழ்க்கை ஃபுல்லாக நோயிலே போயிட்டப்பா, எனக்கு வந்து விடிவு காலமே இல்லையா, எல்லாருமே நல்லா தானே வாழ்கிறாங்க, ஏதோ ஒரு நோய் எல்லாத்துக்கும் வரும், ஏதோ ஒரு காலகட்டத்தில் வரும், ஆனால் எனக்கு பிறந்த நாள்லேருந்தே வந்துட்டு இருக்கு, எனக்கு விடிவு காலம் இல்லையா அப்படின்னு நினைக்கிற அன்பர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தெய்வ வழிபாடு பரிகாரம் என்ன அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். சரி, இந்த வீடியோவை பார்க்குறீங்க, உங்களுக்கு இந்த அமைப்பு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் நண்பர்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இப்படி ஒரு பிரச்சனையில் ஒரு நோயில் வந்து ஒரு நண்பர் ஒரு அன்பர் சிக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நான் வீடியோவை ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி நான் யாரையுமே சொல்கிறதில்ல. ஏன் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் பண்ணுங்கன்னு தான் நான் நினச்சிக்கிறது. அதே சமயத்தில் உங்களுக்கு நல்ல நேரங்கள் உங்களுக்கு வந்துட்டு அப்படின்னாலே என்னுடைய வீடியோவை உங்கள் கண்ணில் அழகாக தட்டுப்படும். இதுதான் சத்தியமான உண்மை. என் தாய் எனக்கு கொடுத்த விஷயமே இதுதான். சரிங்களா? அப்போது நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க, உங்களுக்கு பார்க்க விருப்பம் இல்லைன்னா கூட நீங்கள் அப்படியே நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது அன்பு சொந்த யாருக்காவது ஒரு ஆளுக்கு உடம்பு சரியில்லைன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டு அவங்களும் இந்த பரிகாரம் செய்ய வைங்க. அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். சரிங்களா? சரி, தீராத நோயில் கஷ்டப்படுறா அப்படின்னாச்சுன்னா ஒரு மனுஷன் வந்து வாழ்க்கையில் வந்து எதில் வேணாலும் கஷ்டப்படலாங்க. கடனில் கஷ்டப்படக்கூடாது, நோயில் கஷ்டப்படக்கூடாது, கோர்ட்டு கேஸ் கஷ்டப்படக்கூடாது. மற்றபடி சாப்பாட்டு கஷ்டப்பட்டால் கூட பரவாயில்ல, 3 வேளை சாப்பிட்ற இடத்துல ஒரு வேளை சாப்பிட்டு குறைச்சி கூட சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா அது ஒன்றும் பெருசாக பாதிப்பு கொடுக்கறதில்ல. ஆனால் நோயில் கஷ்டப்படுறாங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் பெரிய கொடுமையான விஷயம். வாழ்க்கையில் வந்து அதை அனுபவிக்கிறவங்களை கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க மாத்திரை மருந்து அப்படி உடம்பை வந்து என்னென்ன மருந்து இருக்கோ அவ்வளோ மருந்தையும் சாப்பிட்ருப்பாங்க. எத்தனை எத்தனை கோவில் இருக்கோ அவ்வளோ கோவிலையும் சாமி வழிபாடு செஞ்சுருப்பாங்க. என்ன என்ன பண்ணணுமோ அவ்வளோத்தையும் பண்ணிட்டு வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லைடா, இதுக்கு நம்ம செத்து இருந்தால் கூட பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஏங்குற அன்பர்கள்லாம் நம்ம ஜாதகத்தில் பார்க்குறோம். இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு பரிகாரம் தொடர்ச்சியாக செஞ்சு பாருங்கள். அந்த ஒரு பரிகாரத்தையும் ஒரு நாள் செஞ்சால் போதாது. ஒரு மாதம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா மாதம் மாதம் கணக்கு பண்ணி பார்த்துக்குங்க. ஒரு அமாவாசையில் நீங்கள் இந்த பரிகாரம் செய்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா அடுத்த அமாவாசை, அடுத்த அமாவாசை, இப்படி ஒரு 11 அமாவாசை. சரி, ஒரு பௌர்ணமியில் தான் அந்த பரிகாரம் செய்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு பௌர்ணமி, அடுத்த பௌர்ணமி, அடுத்த பௌர்ணமி, இப்படி ஒரு 11 பௌர்ணமி செஞ்சிட்டிங்கன்னா உங்கள் உடலில் இருக்கிற அது எந்த நோயாக இருந்தாலும் சரி, ஈவன் கேன்சராக இருந்தால் கூட அடியோடு அழிந்து விடும். சரி, பரிகாரம் முறை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை. உங்களுடைய இஷ்ட தெய்வம் அல்லது குல தெய்வம், எந்த தெய்வத்தை நீங்கள் அதிகமாக நேசிக்கிறீங்களோ, எந்த தெய்வத்துக்கு நீங்கள் விரதம் இருக்கிறீங்களோ, எந்த தெய்வம் உங்களுக்கு கூப்பிட்டவனே ஓடி வருமோ, எந்த தெய்வத்தை வந்து நீங்கள் அடிக்கடி போய் கெட்டியாக பிடிச்சி உங்கள் பிரச்சனையை சொல்லி பிரச்சனையை புதா நிவர்த்தி கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு கோவில் இருக்கும்ல உங்களுக்கு, அந்த கோவிலை தேர்ந்தெடுத்துக்குங்க. அது ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, காளியம்மா இருந்தாலும் சரி, சோழமல சாமியாக இருந்தாலும் சரி, கருப்பசாமியாக இருந்தாலும் சரி, ஐயனாராக இருந்தாலும் சரி, அல்லது விநாயகராக இருந்தால் கூட பரவாயில்லை. அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, அந்த கோவிலுக்கு போங்க.
கோவிலில் தீர்த்தங்கள் இருக்கும்ல, இறைவனுக்கு அபிஷேக தீர்த்தம் அபிஷேகம் பண்ணுறதுக்கு கோவிலேருந்து ஒரு கிணறு அல்லது போர் பைப்பு இல்லைன்னா ஆறு இது தண்ணி எடுப்பாங்கள்ல, அந்த இடத்துல நீங்கள் அந்த தண்ணியை எடுத்து நீராடி விட்டு அந்த கோவிலை 3 முறை வலம் வந்து விட்டு அந்த கோவிலில் சாமி கும்பிட்டு வெளியே வந்து, சரிங்களா, கோவிலுக்கு முன்னால் வாழை இலை விரிக்கிறாங்களா, அது மாதிரி நீங்கள் அப்படியே வெறும் உடம்போடு நீங்கள் படுத்துட்டு உங்கள் வெறும் உடம்பு மேலே ஒரு தலவாழை எடுத்து இதிலிருந்து அப்படியே நேரே விரித்து வச்சுட்டு 3 அல்லது 5 மாவிளக்கு போடணும். நீங்கள் அந்த மாவிளக்கு போடும்போது நீங்கள் அப்படியே யாருக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கீங்களோ அவங்க அப்படியே படுத்துருக்கிறீங்க. உங்களுக்கு மேலே அந்த இலையை விரித்து அந்த இறைவனை பார்க்குற மாதிரி 3 அல்லது 5 மாவிளக்கு அந்த இலை மேலே வச்சு போட்டுட்டு அதிலே வந்து வெத்தலை பாக்கு தேங்காய் பழம் படைக்கிறாங்களா, இதெல்லாம் வந்து அந்த இலை மேலே அப்படி அந்த இலை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படுத்துருக்க நெஞ்சு மேலேருந்து வயிறு வர இலையை விரித்து இதில் வந்து விளக்கு வச்சு இங்கே வெத்தலை பாக்கு தேங்காய் பழம் இப்படி வச்சுட்டு நீங்கள் அப்படியே கண்ணீர் மல்க நீங்கள் படுத்துருங்க. யார் விளக்கு போடுறாங்களோ அவங்க அந்த விளக்கு எரியும் வரை இறைவனை நோக்கிய தியானத்தில் இருந்து அப்படியே மனசார உருகி உருகி இறைவனை நோக்கி வரம் வேண்டி கொண்டு இருந்தால் எந்த நோயாக இருந்தாலும் அப்படியே அந்த மாவிளக்கில் அப்படியே அழிஞ்சு போகும். சத்தியமான உண்மை. இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா என் தாய் முத்தாரம்மன் திருக்கோவிலில் நான் ஒரு 2 நண்பர்கள் நான் சொல்லி அவங்க செஞ்சு அவங்களுக்கு உடலில் இருக்கிற அனைத்து பிணியும் நீங்கி இன்றைக்கி நல்லா இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு முன்னால் நான் சொன்ன பரிகாரம் இப்போ இன்றைக்கி காலையில் கூப்பிட்டு அவங்க என்கிட்ட சொன்னாங்க, எனக்கு உடலில் எந்த பிரச்சனையும் இல்லை, இப்போ வந்து எனக்கு வந்து டாக்டர்ஸ் வந்து உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லை, காட் is great அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை உங்களுக்கு நான் வந்து சொல்லணும்னு சொல்லி அவங்க காலையில் கூப்பிட்டு சொன்னாங்க. சொன்ன உடனே நான் யோசித்தேன், என் தாய் முத்தாரம்மனுக்கு நன்றி சொல்லிட்டு இந்த பரிகாரத்தை உங்களுக்கு கொடுத்துடணும் அப்படிங்கிறதுக்காக நான் தெளிவாக கொடுக்குறேன். இந்த இடத்துல வந்து அது நோய் எந்த நோயாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆஸ்துமாவாக இருந்தாலும் சரி, தீராத கேன்சர் சம்மந்தப்பட்ட அமைப்பாக இருந்தால் கூட, கேன்சர் அப்படிங்கிறது முத்தி போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, ஆரம்ப ஸ்டேஜ் சொல்கிறேன், சரிங்களா. அடுத்து வந்து என்னென்ன டாக்டரே கண்டுபிடிக்க முடியலப்பா, இங்கே போனால் அது இருக்குங்கிறாங்க, இது இருக்கிறாங்க, ஸ்கேன் பண்ணாங்க, அது பண்ணாங்க, இதை பண்ணாங்க, ரத்தம் டெஸ்ட் பண்ணுறாங்க, யூரின் எல்லாமே டெஸ்ட் பண்ணியாச்சு, ஆனால் என்னென்னே தெரில. எந்த நோயாக இருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரும்போது அந்த நோய் சார்ந்த விஷயத்தை அந்த இறைவன் அந்த விஷயத்திலே கருவறுப்பான். ஏன்னா நீங்கள் வந்து இறைவன் முன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா வாழை இலையை விரித்து நீங்கள் படுக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே இறைவனுக்கு வந்து பிரசாதம் சாப்பிட்றதுக்கு உண்டான அமைப்பில் வந்து நீங்களே அந்த இறைவன் முன்னால் வாழை இலையாக தன்னைத்தானே தாழ்த்தி இறைவன் சன்னிதானத்திலே நீங்கள் படுத்துடுறீங்க. அதுக்கு மேலே தான் அந்த விளக்கு வைக்கிறோம். அந்த விளக்கின் தன்மை என்ன? மா விளக்குக்கு நம்ம யூஸ் பண்ணுறது என்ன யூஸ் பண்ணுவோம்? கம்பு, கேழ்வரகு, திணை மாவு தானே யூஸ் பண்ணுவோம். இது எல்லாமே ராகு கேது சம்மந்தப்பட்ட அமைப்பில் வந்துடும். அதிலே விளக்கு திரிய வச்சு உங்கள் இதய துடிப்பில் உங்கள் மார்பகத்திலையும் வயிற்றுலையும் அந்த மாவிளக்கு வச்சு அப்படி எரியும் பொழுது இறைவன் வந்து உங்களுடைய மார்பிலையும் உங்களுடைய வயிற்றுலையும் உங்கள் உடல்லையும் வந்து அவனே குடியிருப்பான். அவன் வந்து இறைவன் உங்கள் இதயத்திலையோ உங்கள் உடம்புல குடியிருக்கும் பொழுது அங்கே இருக்கிற அந்த நோய்கள் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயம் வந்து வெளியேறிவிடும். இதை நீங்கள் மாதம் மாதம் ஒரு 9 மாதம் அல்லது 11 மாதம் செஞ்சிருங்க. எந்த நோயாக இருந்தாலும் அடியோடு அழிந்துவிடும். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.